வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம வந்து சொன்னோம் நேற்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு கண்டிப்பாக வந்து பெண்டிங் நம்பர் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் தான் இன்றைக்கி மோஸ்ட் ஆஃப் the time நமக்கு ஆடி இருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு நேற்று சொன்னோம் கண்டிப்பாக 6ஆம் நம்பர் வந்து நம்ம ஹைலைட் பண்ணி கொடுக்குறோம், கண்டிப்பாக 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இருந்துச்சு. 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங். ஆனால் 7ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் எல்லாமே வந்து மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் தான் நமக்கு ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாகவே நமக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் வந்துருந்துச்சு. இன்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ரிசல்ட் தான், சரிங்களா? இதில் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் ஆடி இருந்தாங்க, சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 19/6/2024 உங்களுக்கு 50 50 குழுக்கள், அதாவது 96வது குழுக்கள். இந்த 96வது குழுக்களில் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகும், என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முதல்ல நமக்கு போன வாரம் நமக்கு 50 50ல் என்ன அடித்தாங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். 50 50யை பொறுத்த வரைக்கும் போன வாரம் 574ன்னு தான் ஆடினாங்க. அதான் நமக்கு ஆடப்பட்ட நம்பர் 574. அதுக்கு முதல் வாரம் நமக்கு என்ன பண்ணாங்கன்னா 50 50யை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 138ன்னு ஆடினாங்க. 138. இந்த நம்பருக்கு இந்த நம்பருக்கு எந்த விதமான சம்மந்தம் இல்லை. ஏன்னா எப்பயுமே வந்து 50 50 பொறுத்த வரைக்கும் ரேண்டமாக தான் ஆடுவாங்க. கணக்கில் என்ன வருதோ அதான் ஆடுவாங்க, மேட்ச் பண்ணி ஆட மாட்டாங்க, சரிங்களா? அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும், என்னம்மா நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே ஒரு பேட்டர்ன் பாருங்கள். இந்த பேட்டர்ன் பிரகாரம் தான் நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள், சரிங்களா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 4 6 இல்லையா? இந்த நம்பர் பாருங்கள். நம்ம அதே தான் இங்கேயும் எதிர்பார்க்குறோம். இதே மாதிரி நமக்கு இங்கேயும் நமக்கு 2 6 4 நமக்கு 4 நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அது கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் வந்து 4ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு சூப்பரான வின்னிங் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள், சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4ஆம் நம்பர் வருது, சரிங்களா? 4ஆம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர் 4ஆம் நம்பர். ஏன்னா 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு 4ஆம் நம்பர் அங்கே வைக்கிறாங்க அப்படின்னா 430 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 5. ஏன் 5ஆம் நம்பர் வருதுன்னு கேட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து நாளைக்கு 2 நம்பருமே வந்து அதாவது பார்த்திங்கன்னா 4ஆம் நம்பருமே சரி 5ஆம் நம்பருமே சரி கண்டிப்பாக நமக்கு அதாவது 530 இல்லைன்னா 430 இந்த 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை கணக்கில் எடுத்து தான் நம்ம கொடுக்கல, சும்மா ரேண்டமாக கொடுக்கல, அதிகபட்சமாக வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து பாருங்கள், நமக்கு இந்த நம்பர் வருதுங்களா? 5 5 530ன்னு வருது பார்த்தீங்களா? 503 இல்லையா? அதே மேட்ச் தான் இங்கே வந்து பாருங்கள் 555, சரிங்களா? எல்லாமே வந்து 500 5 3 0 5 3 5 அதை பேஸ் பண்ணி நமக்கு வரதுனால நாளைக்கு அது மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி 430 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா 430க்கான வாய்ப்புகளும் நாளைக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா 438 அப்படிங்கிற நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு இல்லையா? அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நாளைக்கு கண்டிப்பாக வந்து நாளைக்கு 4ஆம் நம்பரும் 5ஆம் நம்பரும் மேக்ஸிமம் ஏ போர்டில் வரக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. உங்கள் கணக்கில் எப்படி வருது, மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். நம்ம இங்கே வச்சோம்னா நமக்கு என்ன வரும்னா 4ஆம் நம்பர் வைக்கிறோம் அப்படின்னா 430, 5ஆம் நம்பர் வைக்கிறோம்னா 530. இந்த ரெண்டு நம்பருமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 8ஆம் நம்பருக்கான பேஸ்ட்டு கொஞ்சம் இருக்குது. 8ஆம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எப்படின்னா 138 அப்படின்னு வரக்கான வாய்ப்பு இருக்குது. 8ஆம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எந்த கணக்கில் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா 1ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். நாளைய பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். 8ஆம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எப்படின்னா வந்து இன்னொரு நம்பரும் பாருங்கள், இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி, அதாவது 138 இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா 138. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நமக்கு நாளைக்கு 138 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். 8ஆம் நம்பர் பி போர்டில் வந்தால் 138 அப்படிங்கிற நம்பர் வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி வருதா அப்படின்னு. 138க்கான வாய்ப்பு 138, 138க்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே சேம் டைம் வந்து 1 8 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும், வரக்கூடிய நம்பர் தான். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஏற்கனவே அதான் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் எனக்கு காட்டுது. உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம சொன்னோம், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் நமக்கு 8ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டு கொஞ்சம் இருக்குது அதிகமாக. 8ஆம் நம்பர் வருது அப்படின்னா கொஞ்சம் அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதாவது 137, 138 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நான் எதிர்பார்க்குறேன். நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வந்து விழுகணும், அப்படி வர பி போர்டில் வந்து விழுகணும். இப்படி வரக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். 137 அதே சேம் டைம் 38 இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் பி போர்டில். அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு தெரிஞ்சு 5ஆம் number most of the time வரணும். 530 வரணும், இல்லைன்னா 430. இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் அதிகமாக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறதான் என்னுடைய கணக்கு. சரிங்களா? மேக்ஸிமம் வந்து இப்படி தான் ஆடுவாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது, ஒரு விதி இருக்குது. அதை தாண்டி ஆட மாட்டாங்க. அது நல்லா கவனம். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 532 அப்படின்னு அடிச்சிருக்காங்க பாருங்கள். புரியுதுங்களா? 532 அடிச்சிருக்காங்களே. அதே மாதிரி 539 அடிச்சிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் கணக்கு வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். 530, 530, அதே மாதிரி 430 ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் அதை நம்ம ஸ்ட்ராங்காக புஷ் பண்ணுறோம். அந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா சி போர்டு வந்து சி போர்டில் 9 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும். எதனால் 9னா 7க்கு 9, அதாவது 239 அப்படிங்கிற நம்பர் நான் எதிர்பார்க்குறேன். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 239க்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும் அப்படின்னு தோணுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது 329, அதே வந்து நமக்கு 239 அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். 293ன்னு ஒரு நம்பர் இருக்குது. அதே கணக்கை தான் நம்ம இங்கே மாற்றி எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் வந்து நமக்கு 99வது ட்ரா கண்டிப்பாக ஒரு 9 நம்பர் பேஸை வச்சு ஆடுவாங்க. அதுலேயும் 7ஆம் நம்பருக்கு 9 நம்பருங்கிறது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும். அப்படி வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது 7க்கு 9 அப்படிங்கிற நம்பர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. நான் ட்ரா நம்பர் வைஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 99வது ட்ரா. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். அதனால தான் கொடுக்குறோம். நாளைக்கு வந்து 19/6 அப்படிங்கிற 9ஆம் தேதி, அதே மாதிரி 9/1 அப்படிங்கிறதுனால நம்ம 9 நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நாளை வந்து பார்த்திங்கன்னா 50 50 கொடுக்குறது தான் நமக்கு வந்து இதில் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர் 9ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா தான் ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் அந்த இடத்துல வரும். எதனால் ரெண்டாம் நம்பர் வரணும்னா நாளைக்கு 7க்கு 2 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக, அதாவது 0 7 2 அந்த மாதிரி 0 7 2 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அந்த மாதிரி கணக்கு எது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துங்க. அதாவது 0 72 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ஏன்னா 0 71ன்னு ஏற்கனவே இருக்குது. அந்த 0 71 கணக்கு பண்ணி 0 72 அப்படிங்கிற நம்பர் நம்ம கொடுக்குறோம். அதில் உங்களுக்கு ஏதாவது மாற்றம் இருக்குது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 499 இல்லை 492 இந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரணும்னா 572 579 இந்த மாதிரி மெத்தடில் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு நீங்கள் ப்ளே பண்ணுறது ரொம்ப சேஃபாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்காக இருக்குது. ஏன்னா இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் எப்படி ஆடினாங்களோ அதே மாதிரி தான் இந்த அக்ஷயா இது 50-50 கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ட்ரா நம்பர் என்னவோ அதை மென்ஷன் பண்ணி ஆடுவாங்க. அது போக இது வந்து ட்ரையல் நம்பர் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா நமக்கு கொடுத்தப்பட்ட நம்பர் 362, அதையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தடு நாளைக்கான வாய்ப்புகளில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நம்ம வந்து நாளைக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ரெண்டாம் நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் வரும். எதனாலன்னா ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் சி போர்ட்லேயும் ரொம்ப பிரகாசமாக இருக்கிற மாதிரி தெரியுது. அப்படி இல்லைன்னா 6க்கு 2 கொடுக்கலாம். சரிங்களா? இல்லை 3க்கு 2 கொடுக்கலாம், 7க்கு 2 கொடுக்கலாம். இந்த ரெண்டு போர்டுக்குமே ரெண்டாம் நம்பர் அதிகமாக வரும். ஆறாம் நம்பருக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் வரும். அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் வரும். இப்போ ரெண்டு போர்டுக்குமே ரொம்ப அதிகமாக மேட்சாக இருக்கக்கூடிய நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர். அதனால் ரெண்டாம் நம்பர் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுறது கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சி போர்டில் வச்சாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 232ன்னு வந்துடும் இல்லையா? 232, அதாவது ஒரு நம்பர் விட்டு ஒரு நம்பர் ஆடுவாங்க இல்லையா எப்போயுமே அந்த மாதிரி மெத்தடில், அதாவது 2 3 2 அந்த மாதிரி ஆடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அது எது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நமக்கு மோஸ்ட் ஆஃப் the time உங்களுக்கு அந்த மாதிரி தான் ஆடி இருப்பாங்க. நிறைய நிறைய நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்து பாருங்கள் 4 6 4 சரிங்களா? அந்த மாதிரி ஆடுறாங்களா? அது மாதிரி நமக்கு நாளைக்கு 2 3 2 அப்படின்னு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் நாலாம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்குது. சரிங்களா? நாலாம் நம்பர் கொஞ்சம் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரணும்னா அஞ்சாம் நம்பர் தான் வரணும். சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருதோ அது அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 52 52 80 49 48 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது கணக்கு இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி உங்கள் கணக்கில் எது எக்ஸ்ட்ராவாக மூணாம் நம்பர் எது வருதுங்க எனக்கு அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா நாளைக்கு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் pending number most of the time வரணும். அதில் ஒரு சில ஒரு நம்பர் மட்டும் தான் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. ஒன்பதாம் நம்பர் பெண்டிங் நம்பரானா இல்லை, ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர் இல்லை, எட்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர் இல்லை, ஏழாம் நம்பர் பெண்டிங் நம்பர் இல்லை, நாலாம் நம்பரும் மூணாம் நம்பர் மட்டும்தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. மற்றதெல்லாம் நார்மலாகவே வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.